குட்டீஸ், முட்டாள் பூதம் அப்படின்ற ஒரு தொடர்கதை தான் நாம் பார்க்க போகிறோம். பார்ட் 1. பழங்காலத்தில் மனைவியுடன் வாழ்ந்து வந்தார் சிகை அலங்கார தொழிலாளி ராமு. குடும்பத்தில் ஏழ்மை நிலவியது. பணமின்மையால் கணவன் மனைவி இடையே அடிக்கடி சண்டை ஏற்பட்டது. ஒவ்வொரு நாளும் கணவனை குறை கூறி வந்தாள் மனைவி. நல்லா சம்பாதிக்க துப்பில்ல, எதுக்காக என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? எங்கள் அப்பா வீட்டில் நான் நல்லா சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். இங்கு பட்னியாகவே இருக்க. பிறந்த வீட்டின் பெருமை பேசி கணவனை தூற்றினாள். ஒரு நாள், சோம்பேறியாக இருக்கிறீர், அதனால்தான் வருமானமில்லை, கடும் கோபத்தில் ஆத்திரமடைந்தாள் மனைவி. இப்படியெல்லாம் மிரட்டாத அப்படின்னு சொன்னார் ராமு. ரொம்ப அவமரியாதையாக உணர்ந்தார் ராமு. பணக்காரனாகிற வரைக்கும் உன் முகத்திலே நான் முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சிகை அலங்காரத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு ஒவ்வொரு கிராமமாக போகிறாரு. எங்கேயுமே வேலையே கிடைக்கல. இரவாயிடுச்சு. ஒரு மரத்தடியில் ஓய்வு எடுக்கலான்னு சொல்லி படுத்துட்டார். மரத்துலேருந்து ஒரு குட்டி பூதம் அவர் தூங்குறத பார்த்துட்டே இருந்துச்சு. இன்னைக்கு நைட்டுக்கு சுவையான விருந்து கிடச்சிருக்கு. மரத்துல இருந்து பூதம் குதிச்சுது. உன்னை சாப்பிட போகிறேன், இனி யாருமே உன்னைய காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிச்சு பூதம். கண் விழிச்ச ராமு பயந்து நடுங்கிட்டாரு. குட்டீஸ், இந்த கதையை படிச்சுட்டு நம்ம 5 மினிட்ஸ் ஸ்டோரி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் குட்டீஸ். அடுத்த ஏபி சீக்கிரமாக வரும். Please wait and read.